ஏன் தெரியுமா வெள்ளை சர்க்கரை என்பது விஷம் இது பாருங்க வெள்ளை சக்கரை வாங்கவே கூடாது அச்சு வெல்லம் உருண்டை வெல்லம் பனங்கரப்பட்டி பஞ்சாமிரதம் தேன் சப்போட்டா பழம் இதெல்லாம் சாப்பிடுங்க நல்லது வெள்ளை சக்கரை கெட்டது சர்க்கரை நோயாளிகளுக்கு வெள்ளை சக்கரை சாப்பிட்டா வியாதி வந்துருன்னு முதல்ல சொன்னாங்க அது மாறி போய் சர்க்கரை நோயாளிகள் இனிப்பு சாப்பிட்டா அப்படின்னு மாற்றி விட்டாங்க வெள்ளை சக்கர எப்படி தெரியுமா தயாரிக்கிறாங்க முதல்ல சக்கரை தயாரிக்கிறதெல்லாம் சொல்லி கொடுத்துட்றேன் புரிஞ்சிக்கோங்க இந்த கரும்பு இருக்கு இல்லையா கரும்பை ஜூஸ் போட்டு கரும்பு ஜூஸ் ரோட்டில் விற்கிறாங்க இல்லையா அதுதாங்க சக்கரை இந்த கரும்பு ஜூஸ் எடுத்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குண்டால கொட்டி எரிப்பாங்க கரும்பு ஜூஸ் சூடாக எரியும் பொழுது அதுக்குள்ளே கருப்பு கருப்பாக அந்த அழுக்கெல்லாம் இருக்கு இல்லையா அதெல்லாம் வரும் தனியாக மஞ்சளாக பொன்னிறத்துல அந்த சக்கரை வரும் அதில் கொஞ்சம் ஹைட்ரோஸு கொஞ்சம் சுண்ணாம்பு இதெல்லாம் கொஞ்சம் ஊற்றுவாங்க ஊற்றுனா என்னென்னு தெரியுமா நல்லா பொங்கி வரும் அப்போ அந்த கருப்பாக இருக்கு இல்லையா அந்த அழுக்கு அந்த அழுக்கையெல்லாம் ஜல்லடை போட்டு எடுத்து அந்த குப்பையை ஓரமாக கொட்டிடுவாங்க இந்த தகன்னு பொன்னிறமா எரியுது இல்லையா கரும்பு பாகு அதை எடுத்து அதை கொண்டு போய் அச்சில் ஊற்றினா அச்சு வெள்ளம் அதை கீழே ஊற்றி வெள்ளை கலர் துணியை பருத்தி துணியை கையில் மாட்டிட்டு பச்சை தண்ணியில் கையை நினச்சி அதை எடுத்து உருண்டை உருண்டையாக மாற்றினா உருண்டை வெள்ளம் உருண்டை வெள்ளம் எடுத்துகிட்டு இருக்கும்பொழுது டைம் ஆயிரும் லஞ்ச் டைம் வந்துடும் இவங்க போய்ட்டு வரக்குள்ள காஞ்சு போயிடும் காஞ்சு போனதெல்லாம் தட்டினாங்கன்னா அதுக்கு பேர் நாட்டு சக்கரை இதே பனம் மரத்தில் வர அந்த பால் எடுத்து அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனா பனம் கருப்பட்டி புரிஞ்சிக்கோங்க இப்படி தான் சுகரை தயாரிக்கிறாங்க ஸோ பனங்கருப்பட்டி தான் இருக்கிறதுலையே ரொம்ப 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 நல்லது அடுத்தது அச்சு வெல்லம் உருண்ட வெல்லம் நாட்டு சக்கரை இந்த நாட்டு சக்கரை ஏந்திரியுமா கருப்பு அசிங்கமாக இருக்குது அந்த நாட்டு சக்கரை தயாரிக்கிற இடத்துல நாட்டு சக்கரை ஒரிஜினல் தருவாங்க இந்த குப்பைய ஓரமா போட்டிருக்காங்க என்ன பண்றாங்க இது தனியாக வாங்கிட்டு வராங்க அது தனியாக வாங்கிட்டு வராங்க மறுபடி கலந்து கொடுத்துறாங்க அதான் நாட்டு சக்கரம் வாங்கும் போது சில குண்டா கருப்பா இருக்கும் வெயிட்டுக்காக வச்சிருப்பாங்க அது அது குப்பை இது இதுதாங்க நல்ல சக்கரை வெள்ள சக்கரை எப்படி தெரியுமா தயாரிக்கிறாங்க இந்த நாட்டு சக்கரை இருக்கு இல்லையா அது பாவ் உருவாகுது இல்லையா அதை எடுத்துட்டு போய் அதில் ஏகப்பட்ட கெமிக்கலெல்லாம் கொட்டி சல்ஃபர் அப்படிங்கிற மிக கொடுமையான ஒரு கெமிக்கலை கொட்டி அதை விட விடுங்க சுடுகாட்டில் இருக்கிற எலும்பெல்லாம் இருக்கு இல்லையா இந்த சுடுகாட்டில் அடிக்கடி தோண்டி தோண்டி வேற பணம் புதைக்கும் போது பல எலும்பெல்லாம் இருக்கு இல்லையா இதெல்லாம் மூட்டை கட்டி வச்சிருப்பாரு அந்த வெட்டியான் இது ஏன் தெரியுமா அதை ஒரு இடத்த ஒருத்தர் வாங்கிட்டு போவான் அது அங்கே இங்கே கை மாறி கடைசியாக சக்கரை ஆளைக்கு போயிடும் எல்லா எலும்பையும் அதில் போட்டு அப்போ தாங்க வெள்ளை சக்கரை தயாரிக்கவே முடியும் இல்லைன்னா தயாரிக்க முடியாதுங்க சொல்ல ஒரு சின்ன கேள்வி வெள்ளை சக்கரை ரேட் அதிகமா பனங்கருப்பட்டி இல்ல அச்சு வெள்ளம் அதிகமா உண்மையிலே சொல்ல போனா இந்த பனங்கரு பல ப்ராசஸ் பண்ணி தான் சக்கரை தயாரிக்கிறாங்க அப்போ ப்ராசஸ் அதிகமா பண்ணும்போது ரேட் அதிகமாகுமா கம்மியாகுமா அதிகமாகும் ஏன் ரேட்டு கம்மி ஆகுது இங்கே பாருங்க ஒரு கிலோ நாட்டு சக்கரைய பதினஞ்சு கிலோ வெள்ளச்சக்கரையா மாத்துறாங்க கெமிக்கல் போட்டு கட்ட கட்டமாக கட்டுறாங்க இந்த வெள்ளச்சக்கர எப்படி உருவாச்சுன்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால பெரிய பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலெல்லாம் இந்த நாட்டு சக்கரை கலக்கும்போது அசிங்கமாக இருந்து சொல்லி இந்த வெள்ளை சக்கரை கட்டி கட்டியாக கட்ட கட்டமாக கட்டி ஸ்டைலா வச்சுருந்தாங்க அது ஃபேஷனா போய் கடைசியில் கவர்மெண்ட் எடுத்து அதை வியாபாரம் பண்ண ஆரம்பிச்சிருச்சு புரிஞ்சுக்குங்க வெள்ளச்சக்கரை வாங்காதீங்க வீட்டுல வெள்ளச்சக்கரையே வச்சுக்காதீங்க பச்சு வெள்ளம் உருண்ட வெள்ளம் பனங்கரப்பட்டி பஞ்சாமுதம் தேனு சப்போட்டா பழம் இதெல்லாம் நல்லதுங்க வெள்ள எதுக்கு சொல்ல வந்த பாருங்க